தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
தனுசு ராசி நட்சத்திர பலன் பிப்ரவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மூலம் சிந்தித்து செயல்படவும். இன்று மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு தீர்மானங்கள் எடுக்கும் போது கவனமாக இருக்க வேண்டிய நாள். எந்த முடிவையும் பரிசீலித்து ஆழமாக யோசித்து செயல்படுவது முக்கியம். தொழில் மற்றும் வியாபாரம். வேலைப்பளு அதிகரிக்கும், அதனால் விரைவாக முடிவெடுப்பதை தவிர்க்கவும். தொழிலில் புதிய பொறுப்புகள் உங்களிடம் வந்தால் அதற்கு தேவையான நேரம் ஒதுக்குங்கள். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை மேற்கொள்வதை தவிர்க்கலாம், மாற்றாக பழைய திட்டங்களை புதுப்பிக்கலாம். மேலதிகாரிகளிடம் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்கலாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் இருந்த பிரச்சனைகளை சமாளிக்க பொறுமை தேவை. காதல் வாழ்க்கையில் உறுதியான முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். உடல் நலம். மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது, தனிமையில் இருப்பதை தவிர்க்கவும். ஆரோக்கியமான உணவு மற்றும் உடற்பயிற்சியை கடைபிடிக்கவும். தூக்கம் குறையாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். மொத்தத்தில் இன்று சிந்தித்து செயல்பட்டால் நீங்கள் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். பூராடம் வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக முயற்சித்து வந்த விஷயங்களில் முன்னேற்றம் காணலாம். தொழில் மற்றும் வியாபாரம். வேலைக்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். இன்டர்வியூக்கள் முடிவுகள் சாதகமாக அமையலாம். தொழிலில் இருந்த மந்த நிலை மறைந்து வளர்ச்சி காணலாம். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணலாம். புதிய கூட்டாளர்கள் கிடைக்கலாம். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டக்கூடும். பதவி உயர்வு பற்றிய தகவல் வரலாம். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை காணலாம். உங்கள் முயற்சிகள் வெற்றியளிக்கும். நண்பர்கள் உறவினர்களிடமிருந்து நல்ல செய்தி கிடைக்கலாம். காதல் வாழ்க்கையில் உறுதியான முடிவுகள் எடுக்க வேண்டிய தருணம் இது. உடல் நலம். உடல் ஆரோக்கியம் மேம்படும், ஆனால் நீண்ட நேரம் வேலை செய்வதை தவிர்க்கவும். உளச்சிந்தனைகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. தியானம் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று ஒரு நல்ல நாள். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி முன்னேறுங்கள். உத்திராடம் செல்வாக்கு உயரும். இன்று உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமூக மற்றும் தொழில் வாழ்க்கையில் செல்வாக்கு அதிகரிக்கும் நாள். உங்கள் முயற்சிகள் பலன் தரும். மற்றவர்கள் உங்களை மதிப்பார்கள். தொழில் மற்றும் வியாபாரம். உங்கள் திறமைகளை நிரூபிக்க சிறந்த நாள். தொழிலில் உங்களுக்கான நல்ல பெயர் உருவாகும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும்.
வியாபாரத்தில் எதிர்பார்த்த இடங்களில் வெற்றி காணலாம். வருமானம் அதிகரிக்கலாம். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டும் வாய்ப்பு உள்ளது. தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் உங்கள் முக்கியத்துவம் அதிகரிக்கும். அனைவரும் உங்களை மதிப்பார்கள். நண்பர்கள், உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் உறுதியான முடிவுகள் எடுக்கலாம். எதிர்பார்த்து ஒப்புதல் கிடைக்கலாம். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆனால் அதிக பணி செய்வதை தவிர்க்கவும். உணவில் கவனம் செலுத்தி ஆரோக்கியமான பழக்கங்களை கடைபிடிக்கவும். மொத்தத்தில் இன்று உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் காணலாம். பிப்ரவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று தனுசு ராசியில் பிறந்த மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரங்களுக்கு பலன்கள். மூலம் சிந்தித்து செயல்படவும், முடிவுகள் எடுக்கும் முன் பரிசீலிக்கவும். பூராடம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி. உத்திராடம் செல்வாக்கு உயரும். உங்கள் பெயர் மற்றும் புகழ் பெருகும். இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்தி உங்கள் வெற்றியை உறுதி செய்யுங்கள்.